மத்திய அரசு கொண்டு வந்துள்ள புதிய வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை பாராளுமன்ற கூட்டுக்குழு ஜனநாயக படுகொலை மேற்கொண்டு எதிர்க்கட்சி எம்பிகளுடைய எதிர்ப்பையும் மீறி இந்தியா முழுவதும் சேகரிக்கப்பட்ட இஸ்லாமியர்களின் கருத்துக்களையும் மீறி இன்றைய தினம் அந்த மசோதாவிற்கு அனுமதி அளித்திருக்கின்றது. அந்த மசோதாவை கண்டித்து இன்றைய தினம் கோவை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலும் இந்த புதிய வக்ஃபு சட்ட மசோதாவை எதிர்ப்பாக தமிழகம் முழுவதும் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் கடந்த வாரம் பேசிய RSS தலைவர் மோகன் பகவத் அவர்கள் இந்திய சுதந்திரத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக இந்திய சுதந்திரம் என்பது ராம கோயில் பிரதிஷ்டை என்றுதான் கிடைத்தது என்று கூறியிருக்கின்றார். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அதேபோல 1991 ஆலயங்கள் காப்பு மசோதாவை சட்டத்தை அமல்படுத்தி இன்று வட இந்தியாவிலே இஸ்லாமிய பள்ளிவாசல்களுக்கு அடியிலெல்லாம் கோயில் இருக்கின்றது என்று கூறி அந்த பள்ளிவாசல்கள் எல்லாம் இடிக்க முற்படும் இந்த பாசிச மத்திய அரசை கண்டித்தும் இந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். அதற்கானா ஓகேவா? ஓகே.
பச்சை குத்தியும் சுன்னத் என்னும் கத்னாவை செய்தும் அதன் மூலமாக அன்று பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என துடிக்கிறார்கள். அதே போலத்தான் எங்களுடைய பாட்டன் முப்பாட்டன் சம்பாதித்து வைத்த வக்பு வாரிய சொத்துக்களை இருக்கிறார்கள். ஒருபோதும் காங்கிரஸ் பேரியக்கம் இதை அனுமதிக்காது. இந்த சட்டத்தை கொண்டு ஆட்டங்களை காங்கிரஸ் அனுமதிக்காது. இதே நேற்றைய முன்தினம் பழனி பாபா அவர்கள் கொலை செய்யப்பட்ட தினம்.
கொள்கின்றேன். காலத்தின் அருமை கருதி எனது உரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய சார்ந்தமாக என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்தவனாக எதிர்த்து இந்திய தேசம் முழுவதும்
கைதட்டிருங்க, ஒரு கைதட்டுங்க.
அதை அறியாத அல்லது அறிந்தும் அறியாதது மாதிரி இருக்கக்கூடிய.
காரணம், ஏழை சிறுபான்மையர் கிட்டத்தட்ட ஒரு 100-200 ஆண்டுகளுக்கு மேலாக மூதாதையர்கள் இஸ்லாம் செய்ய இந்த பாசிச பாரதிய ஜனதா முயற்சிக்கின்றது. இதை நாம் எதிர்க்கட்சிகள் போராடி கொண்டிருக்கின்றன. அதே நேரத்திலே தமிழகத்திலும் ஒரு நிகழ்ச்சிக்கு எங்களை எல்லாம் அழைத்து சிறப்பு சேர்த்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
திருடாதே வக்பு சொத்தை திருடாதே, வக்பு சொத்தை திருடாதே. அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். புதிய வக்பு சட்டத்தை அனுமதிக்க மாட்டோம். போராடி பெற்ற சுதந்திரத்தை கொச்சைப்படுத்திய RSS தலைவர் மோகன் பகவத்தை மன்னிப்பு கேள்.
கண்டிக்கிறோம். ஒரு கலவரத்தை தடுத்து நிறுத்து. நீதி வழங்கு, நீதி வழங்கு. மணிப்பூர் கலவரத்தால் பாதிக்கப்பட்ட கிறிஸ்தவ மக்களுக்கு போடப்பட்ட பொய் வழக்கை உடனடியாக ரத்து செய். வாழ்கவே வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. சிறுபான்மை மக்களை
நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஏதோ இந்த மசோதாவை பிஜேபி கொண்டு வந்ததால் மட்டும் நாங்கள் எதிர்க்கவில்லை. இந்த மசோதா என்பது காங்கிரசினுடைய ஆட்சி காலத்திலே 1995இலே நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது இதே போன்று மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. அன்றைய வக்ஃபு மசோதாவை நிறைவேற்றினார்கள். அதன் பிறகு இஸ்லாமிய மக்கள் எல்லாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே 2008ஆம் ஆண்டு காலத்திலே தான் பல நல்ல காரியங்கள் சிறுபான்மை மக்களை சென்றெடுத்துக் கொண்ட பொழுது இன்னும் வக்ஃபு மசோதாவிலே சில ஓட்டைகள் இருக்கின்றது. பட்டு பாராளுமன்றத்திலே சில மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டது. அப்பவும் யாரும் எதிர்க்கவில்லை. இப்போது நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம் என்றால், பாஜகவினுடைய சதித்திட்டம் என்ன, இஸ்லாமியர்கள் மீதான
மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். வக்பு சட்டத்தை அனுமதிக்க மாட்டோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மாவட்ட மன்னிப்பு கேள். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
புறம்பாக பாசிச எண்ணங்களை, செயல்பாடுகளை விதைப்பதே அவருடைய குறிக்கோளாக இருக்கின்றது. எதை இந்த ஒரு போராட்டம் மட்டும் இந்த தேசத்தில் வேரோடு இருக்கின்ற தவிர்க்க முடியாத பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசும் செயல்பாடும் புற்றுநோயை கின்றது போல் உள்ளது.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். மீது போடப்பட்ட வழக்கை ரத்து செய்.
தலைவர்களுக்கும் ஒட்டுமொத்த.